அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மூத்த மருமகளை கொடுமைப்படுத்திய இளைய மருமகள்கள். நெற்றியில் மட்டுமல்ல, முகம் முழுவதும் குளித்துவிட்டு வந்தது போல அவ்வளவு வியர்வை. வழிந்த வியர்வையை சேலை தலைப்பால் துடைத்தபடி சமையலறையை விட்டு வெளியே வந்தாள் தேவி. வந்த தேவியை நிமிர்ந்து பார்த்த கீதாவும் ரம்யாவும் பார்த்தும் பார்க்காதது போல முகத்தை திருப்பிக் கொண்டு ஆன்லைனில் புதிதாக வந்த சேலையை பற்றி சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களை கடந்து சென்றதும் தேவியின் முதுகை துளையிட்டது இருவரின் பார்வையும். இத்தனை வயசுக்கு அப்புறம் இதெல்லாம் தேவையா? ரம்யா கேட்க, காதுல விழ போகுது, அமைதியா இரு ரம்யா என்றாள் கீதா. காதில் கேட்காமல் என்ன? இவர்கள் பேசியதும் தேவியின் காதுகளில் மிக நன்றாகவே கேட்டது. இத்தனை வருடங்களுக்கு பிறகு மனபாரத்தோடு வயிற்று பாரத்தையும் சுமக்கும் பாக்கியத்தை கொடுத்து இருக்கிறான் கடவுள். தேவி மூன்று மாத கர்ப்பிணி. இது சாதாரணமாக திருமணமான பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வரம்தான். ஆனால் தேவிக்கு மிகவும் காலம் கடந்து வந்த வரம். திருமணமாகி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அவளே எதிர்பார்க்காத வசந்தமாக வாழ்வில் வந்துள்ளது. ஆனால் அதை ரசிக்கவோ அனுபவிக்கவோ அவளுக்கு கொடுத்து வைக்கவில்லை. ஏன் இன்னும் சொல்ல போனால் மசக்கையை கொண்டாடக்கூட அவளுக்கு நேரமில்லை. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வாசுதேவனை கரம் பிடித்து இந்த வீட்டின் மூத்த மருமகளாக வந்தாள் தேவி. அதுவரை அம்மா அப்பாவை இழந்திருந்தாலும் தானே எல்லாமுமாக மாறியிருந்தான் வாசுதேவன் தன் தம்பிகளுக்கு. பதினெட்டு வயதில் இருபத்தி ஐந்து வயது வாசுதேவனை மணந்து இந்த வீட்டிற்கு வந்த தேவி மூத்த மருமகளாக மட்டுமில்லாமல் இரு பையன்களுக்கு அம்மாவாகவும் மாறிப்போனாள். அம்மா அப்பா அரவணைப்பில் அன்போடு வளர்ந்தவர்கள்தான் வாசுதேவனும் அவன் தம்பி முத்து மற்றும் ரவி மூவரும். பெண் பிள்ளை இல்லையே என்ற கவலையை ஒரு நாளும் தன் அம்மாவுக்கு கொடுத்தது இல்லை மூத்தவன் வாசுதேவன். வயல் வேலைக்கு போகும் அம்மா அப்பா இருவரும் வெளிவேலைகளை பார்த்து கொள்ள தம்பிகளையும் வீட்டையும் பொறுப்பாக பார்த்து கொண்டான். அன்றாடம் காட்சிகளாக இருந்தாலும் ஆனந்தமாக போய்க் கொண்டிருந்தது அவர்கள் வாழ்க்கை. ஒரு நாள் வயல் வேலை முடிந்து வீட்டுக்கு வந்த வாசுதேவனின் அம்மா ருக்மணி குளிப்பதற்காக வாய்க்காலில் இறங்கினாள். தண்ணீரில் தலை தூக்கியபடி வந்த பாம்பை பார்த்து பதறிப்போய் மேடு ஏற முயன்றவள் சறுக்கி தண்ணீருக்குள்ளேயே விழுந்து விட்டாள். கரையில் நின்ற அவளுடைய கணவர் நல்லக்கண்ணு மனைவியை காப்பாற்ற போய் அவரும் சகதியில் மாட்டி உயிரை விட ஒரே நாளில் அம்மா அப்பா இல்லாத அனாதைகளாகி போனார்கள் மூவரும்.
ஊரே அதிசயத்து நின்றது. வேலைக்கு போகும்போதுதான் ஒன்றாக போவார்கள் என்றால் இந்த உலகை விட்டு போகும்போது கூடவா ஒன்றாக போக வேண்டும்? ஒன்றும் தெரியாமல் கதறி அழும் இந்த பிள்ளைகளுக்காகவாவது கடவுள் யாரையாவது ஒருவரை விட்டிருக்கலாம் என்று பேசி பேசி மாய்ந்து போனார்கள். என்ன நடந்தாலும் இருவரையும் கையை விட்டுவிட மாட்டேன் என்று தம்பிகளை அணைத்து கொண்டு உறுதியாய் நின்றான் பதினாறு வயது வாசுதேவன். இவர்கள் துயரம் கண்டு ஊரே விக்கித்து போய் நின்றது. அடுத்தவன் முத்துவுக்கு வயது ஆறு. இளையவன் ரவி அவனை விட இரண்டு வயது சிறியவன். ஒன்றும் புரியாமல் அண்ணனை பார்ப்பதும் படுத்து கிடக்கும் அம்மா அப்பாவை பார்ப்பதுமாக பயந்து போய் நின்றிருந்தனர் இருவரும். அவர்களுடைய பெற்றோர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த போது ரவி பால்வாடிக்கு போய்க் கொண்டிருந்தான். முத்து இரண்டாம் வகுப்பும் வாசுதேவன் பத்தாம் வகுப்பும் படித்துக் கொண்டிருந்தனர். என்ன கதறி என்ன பயன்? மாண்டவர்கள் திரும்பியா வரப்போகிறார்கள்? மனதை தேற்றிக்கொண்ட வாசுதேவன் அன்றோடு படிப்பை மூட்டை கட்டி வைத்துவிட்டு பக்கத்தில் இருந்த ஃபேக்டரி ஒன்றில் சுமை தூக்கும் வேலைக்கு போய்விட்டான். முத்துவை காலையில் பள்ளிக்கு தயார் செய்து அனுப்பியதும் ரவியை கையில் பிடித்து கொண்டு வேலைக்கு செல்பவன் மாலை தம்பி வீட்டுக்கு வரும் நேரம் வேலையை முடித்து கொண்டு கிளம்பி விடுவான். அதற்கடுத்த வருடம் ரவியும் முத்துவுடன் பள்ளிக்கு செல்ல பதினெட்டு மணி நேரத்துக்கு மேல் உழைத்தான் வாசுதேவன். அண்ணனை மட்டுமல்ல, அண்ணனின் அயராத உழைப்பையும் மதித்த அவன் தம்பிகள் இரண்டு பேரும் அருமையாக படித்தனர். ஊர் உறவுகள், முத்து, உனக்காக இல்லாவிட்டாலும் உன் தம்பிகளுக்காகவாவது திருமணம் செய்து கொள். வளரும் பிள்ளைகள், நல்ல சாப்பாடு வேண்டாமா? நீயும் எத்தனை காலம்தான் இப்படி தனியாகவே ஓடிக்கொண்டிருப்பாய்? உன் தம்பிகள் சிறு பிள்ளைகள், அவர்கள் படித்து ஆளாகி வரும் வரை உன்னை கவனித்துக் கொள்ளவும் உன் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளவும் அவசியம் ஒரு பெண் வேண்டும் என்று வலியுறுத்தினர். எனக்கு எல்லாமும் என் தம்பிகள்தான். அவர்கள் படித்து ஆளானதும் அவர்களுக்கு திருமணம் செய்து அழகு பார்ப்பதே என்னுடைய விருப்பம், முடிவாகச் சொன்னான் வாசுதேவன். அவன் சொன்னதை ஊர் மக்கள் மட்டுமல்ல, அவனுடைய உடன்பிறப்புகளும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அண்ணனின் முடிவை கேட்ட முத்துவும் ரவியும் அழ ஆரம்பித்தனர். பதறிப்போனான் வாசுதேவன். அண்ணா, நீங்க கல்யாணம் பண்ணிக்கலன்னா எங்களுக்கு படிப்பும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நாங்களும் ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறோம். இந்த விஷயத்தில் உங்களை மறுத்து பேசுறதுக்காக எங்களை மன்னிச்சிடுங்க என்று சொன்ன தம்பிகள் இருவரும் ஒரு நாள் முழுவதும் உண்ணாவிரதம் இருந்தனர். தம்பிகளை விட இந்த உலகில் வாசுதேவனுக்கு எதுவுமே பெரிதில்லை. தம்பிகளுக்காக எதுவும் செய்யும் வாசுதேவன் திருமணம் செய்து கொள்ள மாட்டானா என்ன? வேறு வழியின்றி ஒத்துக்கொண்டான். வாசுதேவனின் குணத்திற்கு பெரிய இடத்திலிருந்தெல்லாம் பெண் கொடுக்க தயாராக இருந்தார்கள்.
வருபவள் எனக்கு மனைவியாக மட்டும் இருக்கக்கூடாது, என் தம்பிகளுக்கு தாயாக இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட பெண்தான் வேண்டும் என்று தேவியை திருமணம் செய்து கொண்டான் வாசுதேவன். ஊரே வாசுதேவனை பார்த்து வியந்தது. அவன் மேல் தனி மரியாதையும் வைத்தது. மூட்டை தூக்கியாக வேலைக்கு சேர்ந்த வாசுதேவன் இந்த அந்த ஃபேக்டரியின் மொத்த பொறுப்பையும் பார்த்து கொள்ளும் அளவுக்கு வந்துவிட்டான். முத்து பிகாம் முடித்து சிஏ படித்தான். இருபத்தி ஆறு வயதுக்கெல்லாம் ஆடிட்டர் ஆகிவிட்டான். கொஞ்சமும் தாமதிக்காமல் அவனுக்கு இருபத்தி ஏழாவது வயதிலேயே கீதாவை பெண் பார்த்து திருமணம் செய்து வைத்து விட்டனர் வாசுதேவனும் தேவியும். இளையவன் ரவி என்ஜினியரிங் முடித்து ஒரு ஐடி நிறுவனத்தில் கை நிறைய சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்து விட்டான். அவனுடைய மனைவிதான் இந்த வீட்டின் கடைசி மருமகள் ரம்யா. கடந்த ஒரு வருடமாக புகைந்து கொண்டிருந்தது இப்போது சற்று கனல் விட்டு எரிய ஆரம்பித்து இருக்கிறது. இந்த நெருப்பு தன் குடும்பத்தை எரித்துவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கிறாள் தேவி. அதற்காகத்தான் தன்னுடைய மைத்துனர்களின் மனைவிகள் இருவரும் என்ன பேசினாலும் என்ன செய்தாலும் அதற்கு எந்த எதிர்ப்பும் காட்டாமல் மௌனம் காத்து கொண்டிருக்கிறாள் தேவி. வேறு யாராவது அவள் இடத்தில் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்நேரம் ஒரு பிரளயமே நடந்திருக்கும். ஆனால் இந்த குடும்ப ஒற்றுமை மட்டுமே பிரதானம் என்று தேவி நினைப்பதால் நடக்கும் அக்கிரமங்களை கணவனிடம் கூட சொல்வதில்லை. உதயசூரியனை உள்ளங்கை கொண்டா மறைக்க முடியும்? மனைவி சொல்லாமலேயே வாசுதேவனுக்கு தன் மனைவி கஷ்டங்கள், அவள் படும் துயரங்கள் தெரிய ஆரம்பித்தது. அதிலும் இந்த மாதிரி நேரத்தில் அவள் படும் வேதனையை அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. தம்பிகள் வளர்ந்து விட்டாலும் இன்னும் அவனுக்கு அவர்கள் சிறு குழந்தைகள்தான். அவர்கள் மனைவிகள் இருவரும் இவர்களுக்கு பெறாத பிள்ளைகளாகி போனார்கள். அதனால் எந்த அவமானத்தையும் தாங்கும் நிலைக்கு வந்திருந்தான் வாசுதேவன். காலம் கடந்து வந்த கர்ப்பம் தேவிக்கு மிகவும் அயர்வை கொடுத்தது. உங்கள் மனைவி சொம்பில் கூட தண்ணீர் குடிக்க கூடாது, டம்ளரில் தான் குடிக்க வேண்டும், துளி பாரம் கூட தூக்காமல் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பினார்கள் டாக்டர்கள். வீட்டில் யாரிடமும் எதுவும் சொல்வதற்கில்லை. வீட்டு மருமகள்களிடம் ஏதாவது சொல்ல போய் அது பிரச்சனையாக மாறி தம்பிகளுக்கு மன வருத்தத்தை தந்துவிடக்கூடாது. இவர்கள் நடந்து கொள்வது தன் தம்பிகளுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தான் வாசுதேவன். நம்பி வந்த மனைவியை காப்பதும் தன் கடமையாயிற்றே. மனைவிக்கு உதவியாக முடிந்த அளவு வேலைகளை செய்து கொடுத்த பின்னரே தன் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான். முத்துவும் ரவியும் வாரத்துக்கு ஒரு முறை மட்டுமே வீட்டுக்கு வருவார்கள். இருவருமே நகரத்தில் தான் வேலை பார்த்தனர். ஒரே குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதால் திருமணமான பின்பும் தன் மனைவிகளை தங்களுடன் அழைத்துச் செல்லாமல் தங்களுக்கு அம்மா அப்பாவாக இருக்கும் அண்ணன் அண்ணி பொறுப்பிலேயே விட்டு சென்றனர் முத்துவும் ரவியும். கணவன் மனைவி இருவரும் இப்படி இடியே விழுந்தாலும் தாங்கிக் கொள்ளும் நிலையில் இருப்பதால் மருமகள்கள் இருவரின் அட்டகாசம் எல்லை மீறி போய்க் கொண்டிருந்தது.
தங்கள் கணவர்கள் வரும் வார கடைசியில் மட்டும் வீட்டு வேலைகளை செய்யும் கீதாவும் ரம்யாவும் திங்கட்கிழமை காலையிலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு வரை இவர்கள் இருவரையும் வாட்டி எடுப்பதையும் அவமானப்படுத்துவதையும் தங்கள் பொழுதுபோக்காக வைத்துக் கொண்டனர். கடைசி மருமகள் ரம்யா வரும் வரை கீதா தேவியை தன் அக்காவாக கூட இல்லை, அம்மாவாகத்தான் கருதி வந்தாள். ஏனெனில் அவர்களுக்குள் இருக்கும் வயது வித்தியாசம் அப்படி. ஐந்து வருடங்களாக அமைதியாக ஓடிக்கொண்டிருந்த வாழ்க்கை படகில் இளைய மருமகள் ரம்யா வந்து ஏறிய பிறகுதான் தடுமாற ஆரம்பித்தது. ரம்யாவும் என்ஜினியரிங் முடித்து சென்னையில் வேலை பார்த்து கொண்டிருந்தவள். வசதியான குடும்பத்து பெண். அவள் இந்த வீட்டு மருமகளாக வந்ததிலிருந்து வீட்டில் பிரச்சனைகளுக்கு பஞ்சமில்லை. வந்த கொஞ்ச நாட்களிலேயே அவள் தன் அகம்பாவத்தை காட்ட ஆரம்பித்தாள். அதுவரை தேவியோடு இணக்கமாக இருந்த கீதாவை தன் பக்கம் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதில் முனைப்பாக இருந்தாள் ரம்யா. கீதாவும் ஓரளவுக்கு வசதியான வீட்டு பெண்தான். அப்படி இருக்க எதற்கு இந்த ஒன்றுமில்லாத பட்டிக்காட்டு பெண்ணிற்கு இவ்வளவு மரியாதை கொடுக்க வேண்டும்? கீதாவை கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்க ஆரம்பித்தாள் ரம்யா. சில மாதங்களிலேயே அதில் வெற்றியும் பெற்றுவிட்டாள். தானும் கீதாவும் வசதியான வீட்டு பெண்கள். அப்படி இருக்க மூத்த மருமகள் என்ற ஒரே தகுதிக்காக ஒரு ஏழை பெண்ணுக்கு மரியாதை தர வேண்டுமா என்ற எரிச்சல் மண்டி கிடந்தது ரம்யாவிடம். ரம்யாவின் கைங்கரியத்தால் கடந்த ஆறு மாதங்களாக கணவன் வரும் நேரம் தவிர கீதாவும் சமையலறை பக்கம் எட்டி பார்ப்பதில்லை, வீட்டில் எந்த வேலையும் செய்வதில்லை. ஆனால் மூன்று மாத கர்ப்பிணியாக இருக்கும் தேவியை பார்க்கும்போது அவளுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் பரிதாபமாகத்தான் இருந்தது. இதோ பாருங்க கீதா அக்கா, அவங்க ஒன்னும் நம்ம மாமியார் இல்லை, இந்த வீட்டு மருமகள் தான். உங்களுக்கு மூன்று வயதில் ஒரு பையன் இருக்கிறான். எனக்கு இது ஐந்தாவது மாதம். விரைவில் எனக்கும் குழந்தை பிறந்துவிடும். அப்படி இருக்க இத்தனை வயதிற்கு மேல் இவர்களுக்கு குழந்தை பிறந்து அது நம் குழந்தைகளுக்கு போட்டியாக வர வேண்டுமா? இந்த வீடு பெரியவர் பெயரில்தான் இருக்கிறது. அவர்களுக்கு குழந்தை பிறந்தால் இந்த வீடு வில்லாமல் விரியாமல் அவர்கள் குழந்தைக்கு போய்விடும். ஆனால் சம்பாதிப்பது என்னவோ நம் கணவர்கள்தான். சம்பாதிக்கும் அனைத்தையும் அப்படியே அண்ணன் கையில் கொடுத்து விடுகிறார்கள். அதை வைத்துக்கொண்டு தேவையானதை வாங்கி அவர்கள் பெயரில் வைத்துக் கொள்கிறார்கள். ஏதோ இவர்கள்தான் நம் கணவர்கள் இருவரையும் வளர்த்து ஆளாக்கி எல்லாம் செய்து வருவது போல ஊர் முழுவதும் ஒரே பேச்சு. ஒரு வேலையும் செய்யாமல் நாள் முழுவதும் பேசி பேசி கொஞ்சம் கொஞ்சமாக கீதாவின் மனதில் நஞ்சை விதைத்து அவளை தேவிக்கு எதிராக திருப்பி இருந்தாள் ரம்யா. திருமணம் நிச்சயம் செய்யும் வரை யாரை பற்றியும் எந்த கருத்தும் இல்லாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்றுதான் இருந்தாள் ரம்யா. திருமண விஷயம் பேசியது, அதை பற்றிய முடிவுகள் எடுத்தது என்ற அனைத்தையும் செய்தது வாசுதேவனும் அவன் மனைவி தேவியும் தான்.
இவர்கள் என்ன மாப்பிள்ளையை பெற்றவர்களா? எதற்கு இப்படி எல்லாவற்றிற்கும் முன்னாடி வந்து நிற்கிறார்கள்? அதிலும் மாப்பிள்ளை ரவி வேறு கை நிறைய சம்பாதித்தும் இந்த கிராமத்து அண்ணனின் காலடிகளில் விழுந்து கிடக்கிறார். ஏதோ அம்மா அப்பாவை போல இவர்களுக்கு இவ்வளவு மரியாதை கொடுக்கிறார், இந்த தாங்கு தாங்குகிறாரே என்று கடுப்பாக இருந்தது ரம்யாவின் அம்மாவிற்கு. அதே எண்ணத்தில் இருந்தவள் கல்யாணத்தன்று காலை வரை மகளுக்கு தூபம் போடுவதை நிறுத்தவில்லை. ரம்யா, நீ போற இடத்துல எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோ. நீ கொஞ்சம் இறங்கி போனாலும் மாப்பிள்ளை உன்னை அவங்க காலடியில மண்டி போட வச்சுடுவாரு. உங்களோட சொந்த விருப்பு வெறுப்புகள் எதுக்கும் உங்களுக்கு மரியாதை இல்லாம போயிடும். நீங்க எல்லாத்துக்கும் அவங்கள தான் சார்ந்திருக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளவு படிச்சு வசதியான குடும்பத்துல இருந்து நீ அந்த வீட்டுக்கு மருமகளா போக போற. பெரியவன் பெண்டாட்டியோ படிப்பறிவும் இல்லாதவ, சொத்துக்கும் வழி இல்லாதவ. அவளும் நீயும் ஒன்னா. உனக்கு கிடைக்கிற எல்லா வசதியும் அவளுக்கும் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா ஒரு படி அதிகமாகவே கிடைக்கும். அதுக்கு காரணம் உன் புருஷனோட சம்பளம் தான்றத நினப்புல வச்சுக்கோ. முதல்ல மாப்பிள்ளைய அவரோட சம்பளத்தை அவங்க அண்ணங்கிட்ட கொடுக்கறத நிறுத்து. ஒரு பைசா விடாம உன் கையில வாங்கிக்கோ. அப்பதான் உன் வாழ்க்கை நல்லபடியா இருக்கும் என்று ஏகப்பட்ட துர்போதனைகளை வழங்கி மகளை அனுப்பி வைத்தாள் ரம்யாவின் அம்மா. கல்யாணமாகி வந்த அன்றிலிருந்தே தேவியையும் வாசுதேவனையும் தன்னுடைய எதிரிகளாக பார்க்க ஆரம்பித்தாள் ரம்யா. சம்பளத்தை கணவனிடமிருந்து கைப்பற்றும் முயற்சியில் தோற்று போனதும் அவளுடைய ஆத்திரம் பல மடங்கு அதிகமானது. அதன் பிறகுதான் கீதாவை தன் பக்கம் சேர்த்து கொண்டு இவர்கள் இருவரையும் எப்படியாவது வீட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தாள். அதைத்தான் இப்போது இருவரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த வாசுதேவனும் அவன் மனைவியும் எதற்கும் அசைந்து கொடுக்க மாட்டேன் என்கிறார்களே. நினைக்க நினைக்க கீதாவுக்கும் ரம்யாவுக்கும் கோபமும் வெறுப்பும் அதிகமானது. அதே நேரம் அவர்களுடைய கணவர்களை நினைத்த போது கீதாவுக்கும் ரம்யாவுக்கும் சற்று பயமாக இருந்தது. ஏனென்றால் இருவரும் அண்ணன் அண்ணியின் மேல் உயிரையே வைத்திருக்கிறார்கள். ஜாடை மாடையாக பேசி பார்த்தாயிற்று. தங்கள் கணவர்கள் பணத்தில் தான் சாப்பிடுகிறார்கள் என்று குத்தி காட்டியும் ஆயிற்று. வீட்டு வேலைகள் அனைத்தையும் அவர்கள் தலையில் சுமத்தி பார்த்தாயிற்று. வீட்டில் சத்தம் போட முடியாது, எப்படியும் தங்களுடைய கணவர்களின் காதுக்கு எட்டிவிடும். யோசித்து ஒரு முடிவு எடுத்தனர் கீதாவும் ரம்யாவும். தேவி சமைத்துவிட்டு வெளியே வந்ததும் இருவரும் உடனே போய் சாப்பிடுவது, மீதி இருக்கும் உணவில் தண்ணீர் ஊற்றி விடுவது என்பது போன்ற வேலைகளையும் செய்ய ஆரம்பித்தார்கள். எல்லாவற்றையும் பொறுத்து கொண்ட தேவிக்கு இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை.
தான் பட்டினியாக இருந்தாலும் பரவாயில்லை, தன் வயிற்றில் இருக்கும் குழந்தை ஏன் பட்டினியாக கிடக்க வேண்டும்? வயிற்றில் இருக்கும் குழந்தை என்ன பாவம் செய்தது? அப்படி என்ன இந்த வீட்டில் இல்லாமல் போய்விட்டது? அவரும் இன்று வரை சம்பாதித்துக் கொண்டுதானே இருக்கிறார். விபரமறியாத வயதில் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தது குற்றமா? இல்லை, தன்னை விட ஓரிரு வயதே சிறிய பிள்ளைகளை தன் மகன்களாக பார்த்ததுதான் பாவமா? எண்ணி எண்ணி நொறுங்கி போனாள் தேவி. கணவன் வந்ததும் மடியில் படுத்து அழுதவள் தன் மனதில் இருந்தது அனைத்தையும் கொட்டிவிட்டாள். தேவியின் நிலையை பார்த்த வாசுதேவனுக்கும் அழுகை வந்தது. சமையலறைக்கு சென்று அந்த தண்ணீர் சாதத்தையே எடுத்து வந்து மனைவிக்கு ஊட்டிவிட்டவன் தானும் அதையே சாப்பிட்டான். அமைதியாக இருக்க இருக்க இவர்களின் அட்டகாசம் அதிகமாகிக் கொண்டே போகிறது. பாவம் இவளும் இந்த வயதில் கருவுற்றதோடு இவ்வளவு வேலைகளையும் செய்கிறாள். இருந்தும் ஏன் இவர்கள் இவ்வளவு மோசமாக நடந்து கொள்கிறார்கள்? செய்வது தவறு என்று துளி கூடவா தெரியவில்லை? மிகவும் ஆதங்கப்பட்ட வாசுதேவன் தன் தம்பிகளின் மனம் நோகாமல் இதற்கு ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று நினைத்தான். மறுநாளே அவர்களுக்கு ஒரு வழி தானே உருவானது. ரம்யாவின் அம்மா உருவில் காலையிலேயே பத்து பதினைந்து உறவினர்களுடன் மகளுக்கு ஏகப்பட்ட பலகாரங்கள் எடுத்து வந்திருந்தாள் ரம்யாவின் அம்மா. மகளுக்கு பலகாரம் எடுத்து வருவதை விட தன் வீட்டு ஆடம்பரத்தை காட்டுவதே அவளுடைய முதல் நோக்கமாக இருந்தது. தான் கொண்டு வந்தவற்றை ஆடம்பரமாக கடைவிரித்து கொண்டிருந்தாள் ரம்யாவின் அம்மா. அப்போது தேவி கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்ததும் தீயை மிதித்தது போலானது அவளுக்கு. தன் மகளை கொண்டாட வேண்டிய இடத்தில் இவளுக்கும் மரியாதை கிடைக்கப் போகிறதா? இந்த சொத்துக்கு இரண்டு பங்குதான் என்று இருந்த நிலையில் இப்போது மூன்றாவது பங்குக்கும் ஆள் வரப்போகிறதா? இந்த நினைவில் குமரிக் கொண்டிருந்தவளுக்கு ஒரு வழியை காண்பித்தாள் அவளுடைய தோழி சுதா. வாசுதேவனை பார்த்த ரம்யாவின் அம்மா, நீங்கள் வயதில் பெரியவர், உங்களுக்கு கூடவா தெரியாது இரண்டு கர்ப்பிணிகள் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது என்பது? அல்லது தெரிந்தும் இந்த வசதிகளை விட்டு கொடுக்க மனசில்லாமல் இங்கேயே இருக்கிறீர்களா? உங்களுக்கு என்ன, இத்தனை வருஷமா ஒண்ணுமில்லை, அதே மாதிரி இனியும் ஒண்ணுமில்லாம போனா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா என் மகளுக்கு அப்படி இல்ல, ரொம்ப சின்ன பொண்ணு. இதால ஏதாவது பிரச்சனை வந்தா அவளால எப்படி தாங்க முடியும்? யார் எப்படி போனா என்ன, நாம நல்லா இருக்கணும்னு நினைச்சிருக்கீங்களா என்று தேளாய் கொட்டினாள் ரம்யாவின் அம்மா. அதுவரை வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள் என்ற சந்தோஷத்தில் இருந்த வாசுதேவனும் அவன் மனைவி தேவியும் ரம்யாவின் அம்மாவின் பேச்சை கேட்டு மனது நொந்து போனதோடு கூனி குறுகி போனார்கள். இதோ பாருங்க, என் பொண்ணுக்கு ஆறு மாசம் தொடங்கிடுச்சு. ரெட்ட மாசத்துல வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியாது. ஒன்பதாவது மாசம்தான் வளைகாப்பு போட்டு கூட்டிட்டு போக முடியும். என்ன செய்யணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. விஷமாய் வார்த்தைகளை கொட்டிவிட்டு உடனே புறப்பட்டு போய்விட்டாள் ரம்யாவின் அம்மா. வாசுதேவனுக்கும் கடவுளே தங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டியதாகப்பட்டது.
தன் மனைவியை இவர்களிடமிருந்து காக்க வேண்டும், அதே நேரம் தன் தம்பிகள் எந்த விதத்திலும் சங்கடப்பட்டுவிடக்கூடாது என்று வேண்டிக் கொண்டிருந்த வாசுதேவன் உடனே தனியாக வீடு பார்க்க ஆரம்பித்தார். தம்பிகளிடம் இதே காரணத்தை சொல்லி அவர்களாலும் ஒத்துக்கொள்ளாமல் இருக்க முடியாதபடி செய்துவிட்டார். ஆனாலும் சாஸ்திரம் சம்பிரதாயம் என்பதற்காக அண்ணன் தங்களை விட்டு பிரிந்து போவார் என்று அவர்களால் நம்ப முடியவில்லை. தங்களுடைய நோக்கம் நிறைவேறியதில் கீதாவுக்கும் ரம்யாவுக்கும் மிகவும் மகிழ்ச்சி. இப்போது அவர்களின் கணவர்களும் இவர்கள் மேல் எந்த குறையும் சொல்ல முடியாது என்பது மிகவும் ஆனந்தமாக இருந்தது இருவருக்கும். வாசுதேவனுக்கு தம்பிகளை விட்டு பிரிந்து வந்தது சங்கடமாக இருந்தாலும் இப்போது தன்னுடைய முதல் கடமை தன் மனைவிக்கும் வரப்போகும் குழந்தைக்கும் என்பதை உணர்ந்தான். இருபது வருடங்களாக ஓய்வுக்காக ஏங்கிக் கொண்டிருந்த தேவிக்கு இப்போது நல்ல ஓய்வு கிடைத்தது. கணவரின் மொத்த அன்பு மழையில் மூழ்கி திக்குமுக்காடி போனாள் தேவி. வாசுதேவன் விதவிதமாய் சமைத்து தர அவ்வளவையும் சாப்பிட முடியாமல் திணறிக் கொண்டிருந்தாள் தேவி. எல்லாமும் நல்லதுக்குதான் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். அது எவ்வளவு உண்மையாக இருக்கிறது. அவர்கள் செய்த கொடுமையிலும் எவ்வளவு பெரிய நல்லது நடந்திருக்கிறது. மகிழ்ச்சியில் தத்தளித்தது தேவியின் மனது. ஆனால் இங்கு கீதா மற்றும் ரம்யாவின் பாடு திண்டாட்டமாகி போனது. கிட்டத்தட்ட ஒரு வருடமாக எந்த வேலையும் செய்யாது இருந்த கீதாவின் உடல் எதற்கும் ஒத்துழைக்கவில்லை. வாய்க்கு ருசியாக சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்ட ரம்யாவுக்கு சராசரி சாப்பாடு கூட கிடைக்கவில்லை. திடீரென்று வேலைக்காரியை சேர்க்க முடியாது. அவர்களுடைய கணவர்கள் கேள்வி கேட்பார்கள். தங்களின் குட்டு வெளிப்பட்டுவிடும் என்று இருவரும் பயந்தனர். அதுவரை நகமும் சதையும் போல ஒட்டி உறவாடி கொண்டிருந்த கீதாவுக்கும் ரம்யாவுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வர ஆரம்பித்தது. நான் கர்ப்பமாக இருக்கிறேன், என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது என்று ரம்யா உட்கார்ந்திருக்க, எனக்கும் சின்ன குழந்தை இருக்கிறான், என்னாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்று வேறொரு பக்கம் திரும்பி உட்கார்ந்து கொண்டாள் கீதா. இவர்கள் இப்படி அடித்து கொண்டிருக்க முத்துவும் ரவியும் தாங்கள் சித்தப்பா ஆகப் போவதை எண்ணி பெரும் மகிழ்ச்சியில் திளைத்திருந்தனர். அந்த நாளை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்க ஆரம்பித்தனர். வார கடைசியில் வீட்டுக்கு வரும் இருவரும் நிறைய பழங்கள் தின்பண்டங்களை வாங்கி வந்து அன்னிக்கு கொடுத்தனர். இரவு தூங்க மட்டுமே வீட்டுக்கு வரும் ரவியும் முத்துவும் விடிந்தவுடன் நேராக அண்ணன் வீட்டுக்கு போய்விடுவார்கள். மறுபடி கிளம்பி போகும் வரை அண்ணன் அண்ணி இருவரிடமும் சலிக்காமல் பேசிக் கொண்டிருந்தனர். அங்கே அண்ணன் கையால் சமைத்து கொடுத்த உணவை சாப்பிட்டு அவர்கள் இருவரும் ஆனந்தமாக இருக்க கீதாவுக்கும் ரம்யாவுக்கும் வயிறு எரிய ஆரம்பித்தது. தாங்கள் போட்ட திட்டம் தங்களுக்கே வினையாக வந்து முடிந்ததே என இருவரும் வருந்தினர். ஒரு கட்டத்தில் கீதாவுக்கும் ரம்யாவுக்கும் சண்டை முற்றி போக தன் மகனை தூக்கி கொண்டு அம்மா வீட்டுக்கு போய்விட்டாள் கீதா. இப்போது அவ்வளவு பெரிய வீட்டில் தனியாக இருக்க ரம்யாவுக்கு ரொம்பவும் பயமாக இருந்தது. அம்மாவுக்கு போன் செய்தாள். அம்மா, எனக்கு இங்கே தனியா இருக்க ரொம்ப பயமா இருக்கு. நான் நல்ல சாப்பாடு சாப்பிட்டு மாத கணக்கில் ஆகிவிட்டது. ஒன்று நீ இங்கே வந்து எனக்கு துணையாக இரு, இல்லை என்றால் என்னை நம் வீட்டுக்கு அழைத்து போ. எப்போதம்மா வருகிறாய் என்று ரம்யா கேட்க, சாரி ரம்யா, உன் வளைகாப்புக்கு இன்னும் ரெண்டு மாசம் இருக்கேன்னு நானும் அப்பாவும் ஐரோப்பா டூர் கிளம்பிட்டோம். வர்றதுக்கு எப்படியும் ஒன்றரை மாசம் ஆயிடும். நான் வந்ததும் உனக்கு துணையா வந்திருக்கேன், அதுவரை எப்படியாவது சமாளித்துக்கொள் சொன்ன ரம்யாவின் அம்மா போனை வைத்து விட்டாள். அவள் செய்த மொத்த தவறும் பல உருவங்கள் எடுத்து அவளை சுற்றி நின்று கைகொட்டு சிரிப்பது போல இருந்தது ரம்யாவுக்கு. ரம்யாவுக்கு பயத்தில் வியர்த்து கொட்ட ஆரம்பித்தது. உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. கணவனுக்கு போன் செய்யலாம் என்று போனை எடுத்தாள். அவளுக்கு இருந்த பதட்டத்தில் கையில் இருந்த போன் தானாக நழுவி கீழே விழுந்தது. பயத்தில் கண்மண் தெரியாமல் வெளியே ஓட ஆரம்பித்தவள் வாயில் படியில் இருந்து நிலை தடுமாறி கீழே விழப்போனாள். இன்னும் ஒரே கணம்தான், எல்லாம் முடிய போகிறது. குப்புற விழப்போகிறேன். வயிற்றில் இருக்கும் குழந்தை அவ்வளவுதான். குழந்தை மட்டுமா? நானும் அவ்வளவுதான். கடவுளே, என்னை மன்னித்து விடு. ஒரு கணத்தில் இத்தனை நினைவுகளும் அவள் மனதில் ஓட கீழே விழுந்து கொண்டிருந்தவள் பயத்தில் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். கடைசி வினாடியில் தன்னை யாரோ தாங்கி பிடிக்கிறார்களே, தான் காப்பாற்றப்பட்டு விட்டோமா? நம்ப முடியாமல் கண்களை மெதுவாக திறந்தாள் ரம்யா. தன்னுடைய இரு பக்கமும் நின்ற இருவரையும் பார்த்த ரம்யாவின் கண்களில் கண்ணீர் ஆறாய் பெருகியது. யாரை தன்னுடைய எதிரியாய் நினைத்து இந்த குடும்பத்தை உதிரியாய் மாற்றினாலோ அவர்கள்தான் இன்று அவளை தாங்கி பிடித்து இருக்கிறார்கள். அவளை மட்டுமல்ல, அவள் குழந்தையையும் அல்லவா காப்பாற்ற இருக்கிறார்கள். கண்களில் கண்ணீருடன் காலில் விழப்போன ரம்யாவை தடுத்து நிறுத்தினர் தேவியும் வாசுதேவனும். கண்ணீருடன் விசும்பிக் கொண்டிருந்தவளை குழந்தையைப் போல தூக்கி உள்ளே கொண்டு வந்து உட்கார வைத்தான் வாசுதேவன். என்னை மன்னித்து விடுங்கள். நீங்களும் உங்களுக்கு பிறக்கப் போகும் குழந்தையும் என் எதிரி என்று நம்பியிருந்தேன். அத்தோடு கீதாவையும் இது எல்லாவற்றையும் நம்ப வைத்தேன். அதற்கு பரிசாகத்தான் கடவுள் எனக்கு அவ்வளவு பெரிய தண்டனையை கொடுக்க இருந்தார். ஆனாலும் நீங்கள் வந்து என்னை அந்த மிக பெரும் ஆபத்திலிருந்து காப்பாற்றி விட்டீர்கள். என்னுடைய பெற்ற அம்மா அப்பா கூட என்னுடைய பயத்தை பெரிதாக மதிக்கவில்லை. ஆனால் எனக்கு ஒரு ஆபத்து என்றவுடன் எப்படி கடவுளைப் போல அங்கே வந்தீர்கள்? கை கூப்பியபடி கேட்டாள் வாசுதேவன் தேவியிடம். மகளே ரம்யா, கொஞ்ச நேரத்துக்கு முன்பு கீதா குட்டி பையன் கார்த்தியுடன் புறப்பட்டு போனதா பக்கத்து வீட்டு பையன் வந்து சொன்னான். அப்போதுதான் நாங்கள் இருவரும் மதிய உணவு சாப்பிட உட்கார்ந்தோம். அவன் வந்து சொன்னதும் எங்களுக்கு பயமாகி விட்டது. நீ தனியாக இருப்பாயே என்று நானும் உன் அக்காவும் பதட்டமாக இங்கே ஓடி வந்தோம். நல்ல வேளையாக கடவுள் சரியான நேரத்துக்கு தான் எங்களை இங்கே அழைத்து வந்திருக்கிறார். நன்றி கடவுளே. தலைக்கு மேல் கை தூக்கி கும்பிட்டார் வாசுதேவன். மாமா, என்னை மன்னித்து விடுங்கள். அக்கா, நீங்களும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் அளவு கடந்த கொடுமைகளை செய்துவிட்டேன் உங்கள் இருவருக்கும். அது மட்டுமல்ல, நிறைய தேவையில்லாத பேச்சுக்களையும் பேசியிருக்கிறேன். ரம்யா சொல்ல, நீ ஒன்றும் தவறாக பேசவில்லை. இந்த மாதிரி நேரத்தில் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே, நிம்மதியாக இரு என்றாள் தேவி. நீ ஒன்றும் தேவையில்லாததை பேசவில்லை. உன் கணவனுடைய சம்பளம் உன் கையில் வேண்டும் என்று எதிர்பார்த்தாய். அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் ரவி, முத்து இருவரின் சம்பளத்தை நான் வாங்கிக் கொள்ளவில்லை என்றால் அவர்கள் மிகவும் வருத்தப்படுவார்கள். அதனால் தான் அவர்கள் கொண்டு வந்து கொடுத்த சம்பளத்தை அப்படியே வாங்கி அவர்கள் பெயரிலேயே வங்கியில் சேமித்து வருகிறேன். அதிலிருந்து ஒரு பைசா கூட எடுக்கவில்லை. வீட்டு செலவு முழுவதும் என்னுடைய வருமானத்திலிருந்துதான் பார்த்து கொள்கிறோம். அதை பற்றி எல்லாம் நீ எந்த கவலையும் படாமல் சந்தோஷமாக இருப்பதை பட்டும் மட்டும் யோசி மகளே என்றான் வாசுதேவன். வெட்கி தலைகுனிந்து உட்கார்ந்திருந்தாள் ரம்யா. அப்போது குழந்தையுடன் உள்ளே வந்த கீதா நேராக தேவியின் கால்களில் வந்து விழுந்தாள். அக்கா, என்னை மன்னித்து விடுங்கள். மாமா, நீங்களும் என்னை மன்னித்து விடுங்கள். ஐந்து வருடங்களாக நீங்கள் என்னை பெற்ற மகளை விட அதிகமாக பேணி காத்தீர்கள். இருந்தும் கொஞ்சம் கூட நன்றியோ அறிவோ இல்லாமல் நானும் மற்றவர் பேச்சை கேட்டு உங்களையும் அக்காவையும் அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் கொடுமைப்படுத்தி இருக்கிறேன். நீங்கள் எந்த தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். என்னை மன்னித்து எனக்கு ஏதாவது தண்டனை கொடுங்கள் என்று கண்ணீர் விட்டு அழுதாள் கீதா. பின்னாலேயே வந்த கீதாவின் அம்மா, பெரிய மாப்ள, என் மக ஏதோ புத்தி கெட்டு போய் இப்படி நடந்து கொண்டு விட்டாள். அவளை தயவு செய்து மன்னித்து விடுங்கள். இனி உங்கள் அனுமதி இல்லாமல் என் வீட்டு வாசப்படி கூட மிதிக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டேன். இந்த ஒரு முறை அவளை மன்னித்து விடுங்கள். கை கூப்பி கொண்டிருந்த கீதாவின் அம்மாவுடைய கைகளை இதமாக பற்றினாள் தேவி. கீழே அப்பாவியாக நின்று அங்கிருந்தவர்களை மாறி மாறி பார்த்து கொண்டிருந்த கார்த்திக்கை கையில் தூக்கி வைத்து கொண்டான் வாசுதேவன். என் தம்பிகள் இருவர் மட்டும் என் பிள்ளைகள் இல்லை, அவர்களுடைய மனைவிகளும் எங்கள் பிள்ளைகள்தான். இதற்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் மன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை என்றான் வாசுதேவன்.
சில நிமிடங்களிலேயே வெளியே ஏதோ சத்தம் கேட்க அனைவரும் திரும்பி பார்த்தனர். ரவியும் முத்துவும் உள்ளே வந்து கொண்டிருந்தனர். அண்ணா, அண்ணி, நாங்கள் நேராக அந்த வீட்டுக்குத்தான் போனோம். பக்கத்து வீட்டில் நீங்கள் இருவரும் அவசரமாக கிளம்பி போனதாக சொன்னார்கள். ஒருவேளை கீதாவையோ அல்லது ரம்யாவையோ கேட்டால் நீங்கள் எங்கே என்று தெரியும் என்று நினைத்துதான் இங்கே வந்தோம். என்ன ஆயிற்று அண்ணா, எதற்கு பதட்டமாக கிளம்பினீர்கள் என்று முத்து கேட்க, பதட்டமாகவா? அதெல்லாம் ஒன்றுமில்லையே. கீதாவின் அம்மா வந்திருக்கிறதா சொன்னாங்க. அவங்கள பார்த்து ரொம்ப நாளாச்சுன்னு நான் அவசரமா புறப்பட்டு வந்தோம். வாசுதேவன் சிரிக்க, முதல்ல உட்காருங்க தம்பி, நான் போய் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன் என்று தேவி எழ, அக்கா, இனி நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது. நான் சமைக்கிறத சாப்பிடுற வேலை மட்டும்தான் செய்யணும் சொன்ன கீதா சமையலறை நோக்கி செல்ல, ரெண்டு பிள்ளைத்தாச்சி பொண்ணுங்க இருக்கிற வீடு, வகை வகையா செய்யணும், நீ நகரு. குழந்தை பிறக்கும் வரைக்கும் இனி நான் தான் இந்த வீட்டுல சமையல் கீதாவின் அம்மா சொல்ல எல்லோருடைய கண்களும் மகிழ்ச்சியில் மின்ன ஆரம்பித்தது. அந்த வீட்டில் விழுந்த ஓட்டை வாசுதேவன் தம்பதியரின் பொறுமையாலும் தியாகத்தாலும் மூன்றாவது காதுகளுக்கு கூட தெரியாமல் மூடப்பட்டது. பயம் நீங்க நிம்மதி பெருமூச்சு விட்ட ரம்யா குழந்தையாய் தேவியின் தோள்களில் சாய்ந்து கைகளை இறுக பற்றி கொண்டாள். அவளுடைய கைகளை இதமாக பற்றிய தேவியின் கைகள் ரம்யாவுக்கு அளவற்ற ஆறுதலையும் ஆனந்தத்தையும் ஒரு சேர கொடுத்தது. கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.